இதில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இந்த ஸ்டோம் ட்ரெயின் நின்றது. ஸோ நாங்கள் இறங்கி நடந்து பார்க்குறோம் அதில் என்னென்ன கோச் என்னென்ன டைப் இருக்குன்னு சொல்லி. வேறு வேறு டைப்பில் இருக்குது.
Ja, één, één koot ermee is genoeg.
நம்மளோட பழைய கால துடுப்பு போட்டிருக்கு இருந்த பாருங்க மாஸ்டர், ட்ரெயின் மாஸ்டர் நிற்கிது. பழைய பாக்ஸ் பழைய பாக்ஸ் பழைய பாக்ஸ் தான் எல்லாமே. இந்த வெதரும் கொஞ்சம் மப்பும் மந்தாரமாக இருக்குது. இது கேன்டீன் புஃபே. அதில் போய் சாப்பிட்றாலும் சாப்பிடலாம். இதுக்குள்ளே தான் அது ஸ்டேஷன் இருக்கு அந்த.